டியூட் படத்துக்கு அப்புறம் நடிகை ஐஸ்வர்யா சர்மாவோட இன்ஸ்டா ஃபாலோயர்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்காங்க. நடிகை ஐஸ்வர்யா ஷர்மா ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவங்க. மாடலாக இருந்து ஒரு சில தெலுங்கு படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. ஆனா எதுலையும் பெருசா பேசப்படல. இந்த நிலையில தான் டியூட் படத்துல நடிச்சு எல்லோரோட கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டாவை ஃபாலோ பண்றவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. இவங்களோட போட்டோஸுக்கும் லைக்ஸ் அள்ளுது.
நடிகர் சரத்குமார் தன்னோட ஃபேமிலியோட ஜிம்ல இருக்கும் வீடியோ வெளியாகிருக்கு. 71 வயசுலயும் நடிகர் சரத்குமார் தன்னோட ஃபிட்னஸை மெயின்டைன் பண்றாரு. அவரோட மருமகனும் பெரிய பாடி பில்டர். இப்போ சரத்குமாரோட மகன் ராகுல், மகள் வரலட்சுமின்னு எல்லாரும் ஜிம்ல இருக்கிற வீடியோ வைரல் ஆகிட்டு வருது. தமிழகம் மழையில் தத்தளித்து தீபாவளியை கொண்டாடி முடித்த நிலையில் நடிகர் ரவிமோகன் மற்றும் அவரது தோழி கெனிஷா இருவரும் இசை மழையில் நனைந்தபடி தீபாவளியை கொண்டாடி தீர்த்துள்ளனர். தனது தீபாவளி கொண்டாட்ட வீடியோவை கெனிஷா வெளியிட்டுள்ளார். அதில் திருடா திருடா படத்தில் இடம்பெற்ற சந்திரலேகா பாடலை கெனிஷா பாட, இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் பியானோவில் டியூன் போட, நடிகர் ரவிமோகன் மற்றும் யோகி பாபு இருவரும் அந்த மினி இசை கச்சேரியை ரசித்துக் கொண்டிருந்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.